குருவே சரணம். ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள் கொண்ட ஆண்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள். 10 பொருத்தம் எதுவும் இல்லை, 9 பொருத்தம் இருக்குது. மிருகசீரிஷம் 1, 2 பாதம், அது ரிஷபத்தில் வரும். ஆயிலும் கேட்டை, இதெல்லாம் 9 பொருத்தம் வரும். அடுத்ததாக 8 பொருத்தம். மிருகசீரிஷம் 3, 4 பாதம் மிதுன ராசியில் வரும். ரோகிணி, திருவாதிரை, அஸ்தம், இந்த நட்சத்திரம்லாம் ஒரு 8 பொருத்தத்துக்கு. அடுத்ததாக வந்து 7 பொருத்தம். பூசம், பூரம், அனுஷம் 7 பொருத்தம். 6 பொருத்தம் இருக்கிறது வந்து பரணி, மகம், ரேவதி, சதயம், இதெல்லாம் 6 பொருத்தம் இருக்குது. இப்போது ஆண் ராசி ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் கொண்ட ஆண்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள் கொடுத்துள்ளேன். தேர்வு செய்து கொள்ளலாம்.